தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தி, பாஜக சார்பில் ரூபாய் 1 லட்சம் நிவாரணம் வழங்கப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயத்தால் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா 1 லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகையாக பாஜக சார்பில் வழங்கப்பட்டுள்ளது. பாஜக மாநில தலைவர் annamalai இதை அறிவித்ததை தொடர்ந்து முதற்கட்டமாக உயிரிழந்த 29 நபர்களின் குடும்பத்தினருக்கு தலா 1 லட்சம் ரூபாய்க்கான காசோலை வழங்கப்பட்டது. இதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயத்தால் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா 1 லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகை பாஜக சார்பில் வழங்கப்பட்டுள்ளது. அதற்கான புகைப்படத்தையும் நாம் பார்க்க முடிகிறது. பாஜக மாநில தலைவர் annamalai அறிவுறுத்தலின் பேரில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா 1 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயத்தால் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா 1 லட்சம் ரூபாய் நிவாரணமாக பாஜக சார்பில் வழங்கப்பட்டுள்ளது. பாஜக மாநில தலைவர் annamalai அறிவுறுத்தலின் பேரில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா 1 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்பட்டுள்ளது. பாஜக மாநில தலைவர் annamalai அறிவுறுத்தலின் பேரில் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் வழக்கில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா 1 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்பட்டுள்ளது. இதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயத்தால் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா 1 லட்சம் ரூபாய் நிவாரணமாக பாஜக சார்பில் வழங்கப்பட்டுள்ளது. பாஜக மாநில தலைவர் Annamalai யின் அறிவுறுத்தலின் பேரில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா 1 லட்சம் ரூபாய் காசோலை வழங்கப்பட்டுள்ளது. முதற்கட்டமாக உயிரிழந்த 29 நபர்களின் குடும்பத்தினருக்கு தலா 1 லட்சம் ரூபாய்க்கான காசோலை வழங்கப்பட்டுள்ளது. இதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயத்தால் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா 1 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கி பாஜக சார்பாக உத்தரவிடப்பட்டுள்ளது. இதன் பேரில் பாஜக மாநில தலைவர் annamalai அறிவுறுத்தலின் பேரிலும் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா 1 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து கூடுதல் தகவல்களை கொடுப்பதற்காக செய்தியாளர் மணி நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் மணி. பாஜக சார்பில் கள்ளக்குறிச்சியில் பாதிக்கப்பட்டோருக்கு 1 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்கள் அளிக்கலாம்.
கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் மரணம் தொடர்பாக பாஜக சார்பில் அந்த சம்பவ இடத்திற்கு சென்ற பாஜகவுடைய மாநில தலைவர் annamalai பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சந்தித்து ஆறுதல் தெரிவித்து உயிரிழந்தோருக்கு நிவாரண நிதி அளிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் தற்பொழுது பாஜகவை சேர்ந்த மாநில துணைத் தலைவர் ஏஜி சம்பத் மற்றும் எஸ் ஜி சூர்யா ஆகியோர் கள்ளக்குறிச்சிக்கு இன்று நேரடியாக சென்று பாதிக்கப்பட்டவருடைய குடும்பத்திற்கு ஏற்கனவே பாஜக சார்பில் அறிவிக்கப்பட்ட 1 லட்சம் ரூபாய்க்கான காசோலையை இன்று கிட்டத்தட்ட 20 குடும்பங்களுக்கு வழங்கியிருக்கிறார்கள். பலியான அனைத்து குடும்பத்தினருக்கும் இதுவரை 55 பேர் பலியாயிருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது.
மணி, கொஞ்சம் வெயிட் பண்ணலாம், தொடர்ந்து இணைப்பில் இருங்க. பாஜக மூத்த தலைவர் எஸ்ஜி மணி நம்முடன், சாரி எஸ்ஜி சூர்யா நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் எஸ்ஜி சூர்யா அவர்கள்.
வணக்கம்.
பாஜக சார்பில் 1 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்பட்டுள்ளது கள்ளக்குறிச்சியில் பாதிக்கப்பட்டோருக்கு. இது குறித்த கூடுதல் தகவல்களை அளிக்கலாம்.
எங்களுடைய மாநில தலைவர் திரு annamalai அவர்கள் 2 நாட்களுக்கு முன்பு பாதிப்படைந்த குடும்பங்களை கருணாபுரம் கிராமத்தில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் சந்தித்தார். அப்போது அங்கே இருக்கக்கூடிய ஏழ்மையை சந்தித்து மனம் வெதும்பி இறுதி ஊர்வலம் செய்வதற்கு கூட பணம் இல்லாத மோசமான ஒரு நிலையில் இருப்பதை கண்டு அனைத்து குடும்பங்களுக்கும் உடனடியாக 1 லட்சம் ரூபாய் நிவாரணமாக கொடுக்கப்படும் என்று உறுதியளித்திருந்தார். இந்த 1 லட்சம் ரூபாய் அவர்களுக்கு உடனடியாக ஏற்படக்கூடிய செலவுகள், கருமாதி செலவு, ஃபியூனரல் ப்ரொசஷன் செய்வதற்கான செலவு, உடனடியாக மருத்துவ உதவி ஏதும் தேவைப்பட்டால் அதற்கான செலவு ஆகியவற்றை கணக்கிட்டு 29 குடும்பங்கள் கருணாபுரம் கிராமத்தில் பாதிக்கப்பட்டுள்ளன. 29 குடும்பங்களுக்கும் தலா 1 லட்சம் ரூபாய் எங்கள் தலைவர், மாநில தலைவர் அவர் குறிப்பிட்டது போல எங்களுடைய மாநில துணைத் தலைவர் திரு ஏஜி சம்பத் அவர்கள் தலைமையில் இன்று அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு கல்வி உதவி தேவைப்பட்டாலோ, இலவச வீடு பிரதமர் அவர்கள் திட்டத்திலிருந்து தேவைப்பட்டாலோ, வங்கி கடன்கள் தேவைப்பட்டாலோ, வேறு ஏதேனும் தொழில் முனைவு பயிற்சி தேவைப்பட்டாலோ, இவை அனைத்தையும் மத்திய அரசு திட்டங்கள் வாயிலாக செய்து கொடுப்பதாக உறுதியளித்திருக்கிறோம். ஒவ்வொரு குடும்பங்களும் தகவல்களை சேகரித்து வருகிறோம். அவர்களுக்கான அனைத்து உதவிகளையும் செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
தகவல்களுக்கு நன்றி எஸ் ஜி சூர்யா.